தனுசு ராசி அன்பர்களே, உங்களது வாழ்க்கையில் கிரக நிலவரங்கள் என்னென்ன பலன்களை கொடுக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. தனுசு ராசிக்காரர்கள் இயல்பாகவே எல்லோருக்கும் உதவும் குணம் படைத்த ஒரு தியாகிகள். தனுசு ராசினாலே தியாகிங்கன்னு தான் நினச்சிக்கணும் நீங்கள்லாம். இந்த தியா தனுசு ராசிக்காரர்கள் பார்த்தாலே புரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மற்றவங்களுக்காக உழைக்கக்கூடியவர்கள். அவங்களுக்காக அவங்க என்றைக்குமே சுயநலமாக எதுவுமே பண்ணதே கிடையாது. மற்றவங்களுக்காக, குடும்பத்துக்காக இருக்கலாம், உறவினர்களுக்காக இருக்கலாம், நண்பர்களுக்காக இருக்கலாம், உடன் பிறந்தவர்களுக்காக இருக்கலாம், எல்லா இடத்துலையும் சுமை தாங்கி போல சுமந்தவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்கள். இயல்பாகவே அவர்களுக்கு இறைவன் கொடுத்த ஒரு அந்த குணம், இது யாரோ சொல்லி கொடுத்து வந்தது கிடையாது. இயற்கையாகவே அவங்க எல்லாருக்கும் அந்த மாதிரியான ஒரு குணங்களை வந்து இறைவன் கொடுத்துருக்காரு. ஏன்னா செய்ய தகுதியானவர்களுக்கு மட்டும்தாங்க இறைவன் இந்த மாதிரியான குணங்களை கொடுப்பாங்க. எல்லாருக்கும் எல்லாம் கிடைச்சிடாது. ஒரு சில நல்ல குணங்களும் இறைவன் கொடுத்தது தான். சிவனோட அருளை முழுசாக பெற்றவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா தனுசு ராசிக்காரர்கள். அப்படி இருக்கும் பொழுது இவங்க எந்த விதத்துலேயும் தவறாக எதுவும் பண்ண போகிறவங்களே கிடையாது. எல்லாருக்கும் நல்லதாக தான் இருப்பாங்க. இருந்தாலும் இவர்களோட நல்லதனத்தை மற்றவங்க ஏமாளித்தனமாக நினச்சி இவங்களை கஷ்டப்படுத்துகிறாங்க. இறைவனே இவங்களுக்கு சப்போர்ட்டுன்னு தெரியாமல் நிறைய பேர் பண்ணிடுறாங்க. இறைவன் இவங்களுக்கு பக்கம்தான் என்றைக்கும். நீங்கள் எவ்வளோ கஷ்டம் வேணாலும் கொடுங்க, எவ்வளோ பிரச்சனை வேணாலும் கொடுங்க, ஆனால் இறைவன் எப்பொழுதும் தனுசு ராசி பக்கத்தில் இருக்கிறதுனால தான் இன்றைய வரைக்கும் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் கையில் ஒரு நயா பைசா இல்லைனாலும் அவங்க துணிஞ்சு நிற்பாங்க. தலை நிமிர்ந்து தான் நடப்பாங்க. தாழ்வு மனப்பான்மை அவங்களுக்கு வரவே வராது. அவ்வளோ வலிக்கும், அவ்வளோ கஷ்டத்தை அனுபவிப்பாங்க. பிரச்சனை அவ்வளோ பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவாங்க. எல்லாரிடத்திலும் அவமானங்களை சந்திச்சிருப்பாங்க. ஆனால் என்றைக்கும் தலை குனிந்து அவங்க நடந்ததே கிடையாது, நடக்கவும் மாட்டாங்க. இது அவங்களுக்காக விதிக்கப்பட்ட விதி. இதெல்லாம் இறைவன் கொடுத்த ஒரு வரம். என்றைக்குமே நீ நிமிர்ந்து தான் இருக்கணும் அப்படிங்கிறது இறைவன் இவங்களுக்கு கொடுத்தது. இதெல்லாம் யாராலையும் இவங்களை ஏதாவது பண்ணுவோம், கீழே விழுவாங்க, இவங்களை அசிங்கப்படுத்துவோம், இவங்க கற்பனை தான் பண்ணிக்கலாம், எல்லாம் செஞ்சு கூட பார்த்துருப்பாங்க. ஆனால் அவங்க நிமிர்ந்து தான் நிற்பாங்க. இதுதான் இயல்பு. இயல்புக்கு மாறா என்றைக்குமே நடக்காது. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க புனிதமானவர்கள்னே சொல்லலாம். புனிதத்துக்கு அர்த்தம்னு பார்த்தா தனுசு ராசி சிவனோட அம்சம், சிவ தனுசு. இவங்களை பார்த்தாக்கா சிவன் தனுசு தான் கையில் இருக்கும், சிவன் கையில் இருக்கும் தனுசு இவர்கள். என்றைக்கும் இவங்க தப்பாக ஆகாது, தப்பாகவும் போகாது. இதெல்லாம் நடக்கும். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இவங்க கஷ்டம்தான், ஜாஸ்தியாக கஷ்டப்படுத்திட்டாங்க எல்லாரும். ஆனால் எல்லாருக்கும் முன்னாடி நிச்சயமாக தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய காலம் வந்துருச்சுங்க. கவலையே படாதீங்க. தனுசு ராசி நினச்சி பார்த்தாலே அவங்களுக்கு கண்ணில் ரத்தம் தான் வரும், தண்ணியே வராது. மனசளவில் அவங்க அவ்வளோ வேதனையை சந் அப்படியே சுமந்துட்டு இருக்காங்க.
எத்தனையோ பேருக்கு நல்லது செய்வாங்க. ஆனால் நன்றி கெட்டத்தனமாகத்தான் அவங்கள வந்து எல்லாரும் விட்டுட்டு கஷ்டப்படுத்தியிருப்பாங்க. ஏமாந்த ஏமாந்தியாக இருந்துருவாங்க, ஏமாளியாக இருப்பாங்க. எல்லாரையும் வெளுத்ததெல்லாம் பால், எல்லாரும் நல்லவங்க, எல்லாரும் மனுஷங்க அப்படின்னு நம்புவாங்க. இவங்க பண்ணுறதெல்லாம் தப்புன்னு தெரிஞ்சால் கூட தனுசு ராசிக்காரர் சரி மனுஷங்க தானே, நண்பர் தானே, உறவினர்கள், கூட பிறந்தவங்க, சரி போ எல்லாம் சரியாயிடும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இன்னைய வரைக்கும் இருக்காங்க. இதை இவங்க ஏமாளித்தனம்னு நினச்சாலும் சரி, கோழைத்தனம்னு நினச்சாலும் சரி, இல்லை இவங்களை அசிங்கப்படுத்தணும்னு நினச்சாலும் சரி, எதுவாக இருந்தாலும் மற்றவர்களுக்கு தாங்க அது. யாரெல்லாம் இவங்களை தப்பாக நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் ஆண்டவன் கொடுக்க போகிற தண்டனை பெரிய தண்டனையாக இருக்கும். என்னங்க நீங்கள் தனுசு ராசிக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணி பேசுகிறீங்களா? இல்லைங்க, இதுதான் உண்மை. ஏன்னா சிவனோட அருளை பெற்றவர்களிடம் அஜாகிரதையாக இருக்கிறதே தப்பு. ஆனால் அவங்கள நீங்கள் ரொம்ப நிறைய பேர் கஷ்டப்படுத்தியிருப்பாங்க. இதற்கான விளைவுகளை இறைவனும் கடவுளும் இது கால நேரமும் தான் பார்த்துக்கணும். தனுசு ராசி நிமிர்ந்து நிற்கக்கூடிய காலம் வந்துருச்சுங்க. இறைவன் அருளால் எல்லாமே சரியாயிடும். தனுசு ராசிக்கு ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். அதனால தான் அவங்க எப்பயுமே பாருங்க மற்றவங்களுக்கு ஆலோசனை சொல்கிற இடத்துல தான் இருப்பாங்க. என்னப்பா எப்போ பார்த்தாலும் எனக்கு அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன்னு கேட்பாங்க. அது அவங்க இயல்பு. அதுவும் அட்வைஸ் தான் பண்ணுவாங்க. வாயை திறந்தாலே அவங்கெல்லாம் நிறைய பேருக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. அதனாலேயே நிறைய பேருக்கு இவங்களை பிடிக்காது. அது அவங்களோட இயல்பு. உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கோங்க, வேணும்னா போயிட்டே இருக்கு. அதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. அட்வைஸ். அதே போல் நிறைய இடத்துல ஆசிரியர்களாக இருப்பாங்க, குருவாக செயல்படுவாங்க. பேராசிரியராக இருப்பாங்க, ஆசிரியராக இருப்பாங்க, வக்கீலாக இருப்பாங்க, ஜட்ஜாக இருப்பாங்க. ஒரு இடத்துல நியாயம் கற்பிப்பதற்கும் இவங்கள மாதிரி ஆட்களை மாதிரி யாருமே முடியாது. அது யாராக இருந்தாலும் தப்புனா தப்புன்னு சொல்லக்கூடியவங்க இவங்களுக்கு அந்த மன தைரியம் உடையவர்கள். இவங்க ராசிநாதன் இப்போ வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுறாரு. இப்போ வரக்கூடிய காலம் எல்லாம் சிறப்பான காலமாக தாங்க இருக்குது. நீங்கள் கடந்து வந்த பாதையை மட்டும் மறந்துட்டு புதிய பாதைக்கு ரெடி ஆயிடுங்க. புதுசாக என்ன பண்ணணும்னு மட்டும் முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு எல்லா விதத்திலையும் நன்மை நடக்கும். கஷ்டம் இருக்காது. கலங்கவே கலங்காதீங்க. நீங்கள்லாம் கலங்குனீங்கன்னா ஒன்றும் பண்ணவே முடியாது, பூமியே தாங்காது. அதனால் நீங்கள்லாம் கலங்கக்கூடாது. பிரச்சனை தான், வலி தான், கஷ்டம்தான், தாங்கிட்டீங்க பரவாயில்ல, அதுலேருந்து வெளியே வந்துடுவீங்க. குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது தொழில் வளர்ச்சி அடையும். எனக்கு தொழிலே இல்லைங்க, எல்லாத்தையும் விட்டுட்டு இருக்கேன், புதுசாக தொழில் பண்ணுவீங்க, உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். இல்லை இப்போ தான் படித்து முடிச்சிருக்கேன், வேலைக்கு போகணும், நிச்சயமாக உங்கள் வேலை கிடைக்கும், உங்களோட வேலை உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் யாரும் தடுக்கலாம் முடியாதுங்க. ஒருத்தவங்களுக்கு நல்லது நடக்கிறத தடுக்கிறதுக்கு என் யாருக்கும் அந்த சக்தி கிடையாது. ஏதோ நேரம் சரியில்லாமல் இவ்வளோ நாளாக கொஞ்சம் கஷ்டத்தை அனுபவிச்சிட்டிங்க, பரவாயில்ல, சரியாக போயிடும். குழந்தை பாக்கியம் ஏற்படும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகுது. இப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு திருமண யோகம் உண்டாகுது, குழந்தை பாக்கியம், அதே போல் குடும்பத்தில் ஒற்றுமை. எத்தனையோ பேர் இவங்க கிட்ட இருந்து நல்லா வாங்கி சாப்பிட்டுட்டு நல்லபடியாக வாழ்ந்துட்டு, ஆனால் இவங்க பிரச்சனைன்னு வரும்பொழுது திரும்பி கூட பார்க்காதவர்கள் இப்போ மறுபடியும் வந்து சேருவாங்க, பார்த்துக்கோங்க. இப்பையும் இலகிய மனசோட பாவம் அப்படின்னு நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா பாவம் நீங்களாயிடுவீங்க, பார்த்துக்கோங்க, ஜாக்கிரதையாக இருங்க. ஓரளவுக்கு தூரம் வச்சு பழகிறது நல்லது. தனுசு ராசிக்கு இதை தான் நான் சொல்லுவேன். உங்களோட ரகசியங்களை இதுக்கு மேலாம் சொல்லாமல் இருங்க. வெற்றி அடையிறதுக்கு வாய்ப்புகளை தடுக்கிறதுக்கு காரணமே இவங்க தான். நீங்கள் எதையாவது சொல்லிட்டீங்கன்னா கூட இருக்கிறவங்க பொறாமையிலே பொங்கிடுறாங்க. ஏன்னா அவ்வளோ டேலண்டான பர்சன் நீங்கள்லாம், தன்னம்பிக்கை உடையவர்கள், எதுக்கும் மற்றவங்களுக்கு உதாரணமாக இருக்கிறவங்க. இப்படிப்பட்ட நீங்களை உங்களை பார்த்து பொறாமையில் எல்லாம் கஷ்டம் தான் படுறாங்க. என்ன பண்ணுறது, அதோட விளைவை உங்களை கஷ்டத்தை கொடுத்துட்றாங்க. எல்லாம் சரியாயிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரியனும் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காங்க. சூரியன் நல்ல இடத்துல இருந்து உங்களுக்கு குலதெய்வத்தின் அருளை முழுசாக கிடைக்க வைக்கிறார். இதெல்லாம் பெரிய விஷயம். ஏன்னா ஒரு சிலவங்களுக்கு குலதெய்வமே தெரியலன்னு கூட சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லை, நீங்கள் மனசார குலதெய்வத்தை நினச்சிக்கிட்டு இருங்க, உங்களுக்கான தெய்வம் உங்களுக்கு நல்ல அருளை கொடுக்கும். அதே போல் பித்ருக்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, மூதாதையர்கள் சப்போர்ட் பண்ணுவாங்க, தந்தை வழி உறவுகள் சப்போர்ட் கிடைக்கும், தந்தையே சப்போர்ட் பண்ணுவாங்க. தனுசு ராசிக்காரர்கள் தந்தைங்கெல்லாம் பேசிக்காமலாம் இருக்கிறவங்க இப்போ பேசுவீங்க, கொள்ளுவீங்க, நல்லபடியாக இருப்பீங்க, இதெல்லாம் நடக்கும். சூரிய பகவானால் இதெல்லாம் நடக்கும். பேர் புகழ் அந்தஸ்து எல்லாம் உயரும். காலம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டாலும் இதெல்லாம் கிடைக்கும். கிடைக்காதுன்னு இனிமேல் கிடையாது. என்றைக்கா இருந்தாலும் உங்களுக்கு உரியது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் பகவான் ஓரளவுக்கு சுமாரான பலனை கொடுக்குறாருங்க. எப்பயுமே டென்ஷனாகவே இருக்கிற மாதிரி இருப்பீங்க. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஒரு டென்ஷனாக இருக்கும். ஒரு நாள் நல்லா இருக்க மாதிரி இருப்பீங்க, ஒரு நாள் கத்துற மாதிரி இருப்பீங்க, ஒரு நாள் கோவப்படுவீங்க, ஒரு நாள் சிரிப்பீங்க. அது உங்களோட இயல்பாகவே இருக்குது. அதை எல்லாத்தையும் மாற்றிக்கணும். அந்த குணமே இருக்கக்கூடாது. ஒரு நிலைப்பாட்டுக்கு வரணும். ஏன்னா சந்திரனும் உங்களுக்கு சரியில்லாததுனால தான் இப்படி இருக்கீங்க. இப்போ புதன் பகவான் என்னதான் சரியான அமைப்பில் ஓரளவு சுமாரான பலன் கொடுத்தாலும் நீங்கள் வந்து எப்பயும் ஒரு கோவத்தோடையோ எரிச்சலோடையோ செயல்படும் பொழுது மனசும் சரியில்லாமல் தான் போகும். அப்போ சந்திரன் உங்களுக்கு எப்பயுமே சரியில்லாததுக்கு காரணம் இதுதான். தனுசு ராசிக்கு பெரும்பாலான நேரங்கள் சந்திரன் சரியில்லாமையே தான் இருக்கும். நீங்கள் அதுக்கு இடமும் கொடுத்துருவீங்க. இதுதான் பிரச்சனை. இப்போ புதன் பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்தாலும் சுமாரான பலனை கொடுக்குறாரு. ஃபஸ்ட்டு நீங்கள் தேவையில்லாத சிந்தனைகளை மட்டும் வெளியே வந்து வாங்க. அதில் வெளியே வந்துட்டால் சரியாக போயிடும். பயம் இருக்கக்கூடாது வாழ்க்கையில். எப்பயும் பழசை நினச்சிக்கிட்டு மூளையை போட்டு குழப்பிக்கிட்டு என்ன செய்தாலும் உங்களுக்கு தெளிவு கிடைக்காமே இருக்கிறதுக்கு காரணம் தான்.
புதன் பகவான் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லா தான் இருக்காரு. இப்போ நீங்கள் சிந்திச்சு செயல்பட்டால் மட்டும் போதுங்க, கவலைப்படாதீங்க. எதையும் நினைத்து பின்னோக்கி பார்க்காதீங்க. முடிந்த வரைக்கும் சிந்திச்சு செயல்பட்டுட்டா போதும். அடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் உங்களுக்கு நல்லா இல்லைங்க, சுத்தமாக நல்லா இல்லை. இந்த டைம் நீங்கள் எந்த வித செயலும் செய்யாமல் இருக்கிறது சிறப்பு. இப்போ போய் நான் ஏதாவது செய்ய போகிறேன், இடம் வாங்க போகிறேன், இடம் விற்க போகிறேன்னு போகும்பொழுது உங்களுக்கு லாபம் இருக்காது, நஷ்டத்தில் விட்டுடும். அதே போல் வாங்குறதா இருந்தீங்கன்னா கடன் வாங்கி மட்டும் எதுவும் செய்யாதீங்க, கடன் அதிகமாக போயிடும். ஏற்கனவே கடன் உங்களுக்கு அதிகம்தான், கடன் சுமை இருந்துக்கிட்டு தான் இருக்குது. மேலும் மேலும் கடன் ஏறும் பொழுது உங்களால் சமாளிக்க முடியாது. இந்த சூழ்நிலையெல்லாம் நீங்கள் சரி பண்ணிக்காம கிரகத்து பேரில் எதையுமே சொல்லாதீங்க. எனக்கு அந்த கிரகம் சரியில்லை, இந்த கிரகம் சரியில்லைன்னே காலத்தை நீங்கள் ஓட்டிகிட்டு இருந்தீங்கன்னா காலத்துக்கும் பிரச்சனையாக தான் இருக்கும். புத்திசாலித்தனமாக யோசிங்க. கடன் இப்போ வாங்காதீங்க. கையில் இருந்தால் உங்களால் முடிஞ்சால் செய்ய முடிஞ்சால் செய்யுங்க. அதுவும் ஏற்கனவே செய்ததாக இருந்தால். இப்போ தான் நான் புதுசாக செய்ய போகிறேன்னா நிச்சயமாக அதற்கான காலகட்டம் கிடையாது. இப்போ நீங்கள் செவ்வாய் சரியில்லாத பொழுது எதுவுமே செய்யாமல் அமைதியாக கொஞ்சம் காலம் போட்டுன்னு விட்டுடுங்க. தன்னால் உங்களுக்கான நேரம் வந்துடும், அப்போ செய்யுங்க, எல்லாம் கரெக்டாக போகும். இதில் நீங்கள் போயிட்டு விற்கும் பொழுதும் உங்களுக்கு தோல்வி, வாங்கும் பொழுதும் தோல்வின்னும் பொழுது அந்த இடத்துல நம்ம ஒன்று செய்கிறோம், ஒரு நல்லது செய்கிறோன்ற போது அதனோட பலன் நமக்கு கிடைக்கணும். அதனால செவ்வாய் இப்போ சரியில்லை, ஜாக்கிரதையாக இருங்க. அதே போல் ரத்த பந்த உறவுகளால் பிரச்சனை நிச்சயமாக வருங்க. உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கறதுக்கு அவங்க ரெடியாக தான் இருக்கிறாங்க, எப்பயுமே கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. ஏற்கனவே உங்களுக்கு எந்த விதத்துலையும் சொத்து கொடுத்துருக்க மாட்டாங்க. இதுக்கு மேலேயும் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு அவங்களுக்கு எண்ணம் இல்லை. நீங்கள் போய் கேட்டாலும் பிரச்சனை தான் பண்ணுவாங்க. இந்த அமைப்பு உங்களுக்கு சரியில்லாமல் தான் இருக்குது, பார்த்துக்கோங்க. அப்படி நாங்கள் ரத்த பந்தத்தில் சொந்தத்தெல்லாம் நல்லா தாங்க இருக்கிறோன்னா அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு போயிடுங்க, அதுதான் ரொம்ப நல்லது. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சின்னதாக ஏதாவது பிரச்சனைனாலும் ஒரு கோபமோ ஒரு பிரச்சனையோ வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் தவிர்த்துட்டா ரொம்ப நல்லதுங்க. சுக்கிரன் உங்களுக்கு நல்ல பலன் தாங்க கொடுக்குறாரு. பொருளாதார வரவை ஏற்படுத்தி கொடுக்குறார், பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார், செலவு இல்லாத பொருளாதாரத்தை கொடுக்குறாங்க. இந்த காலகட்டம் எல்லாமே ஓரளவுக்கு நல்ல பலனாக தான் இருக்குது. இது நாள் வரைக்கும் பட்ட பாடுகளுக்கு இப்போ ஒரு தீர்வாக தான் இந்த காலகட்டம் இருக்குதுங்க. நீங்கள் நல்லா பயன்படுத்திக்கிட்டால் இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்திக்கலாம். நிதானம் வேணும், பொறுமை வேணும், அவசரப்படக்கூடாது. எதையோ நினச்சி எதையோ செஞ்சு தப்பாக முடிவு பண்ணக்கூடாது. அமைதியாக தான் இருக்கணும். சில இடங்களில் அமைதியாக இருந்துட்டாலே பெரிய பிரச்சனையே உங்களுக்கு வராது. நிறைய இடத்துல நீங்கள் அமைதியாக இருக்க மாட்டீங்க. காரணம் என்னென்னா எப்பயுமே மற்றவங்களுக்கு ஆலோசனை சொல்லிகிட்டே இருக்கிறதுலே குறியாக இருக்கீங்க. அதனால் உங்களுக்கு அமைதி இருக்காது. அமைதியாக இருங்க, மற்றவங்களுக்கு எதுவுமே சொல்லாதீங்க, மற்றவங்க விஷயத்தில் தலையிடாதீங்க, மற்றவங்களுக்கு ஆலோசனை சொல்லாதீங்க. நீங்கள் யாருன்னு பாருங்கள், உங்களுக்கு என்ன இருக்குது எல்லாத்தையும் உங்களை சிந்திக்கிறத நீங்கள் விடும்பொழுது தான் பிரச்சனை அதிகமாகுது. அதனால் முடிந்த வரைக்கும் மற்றவங்களுக்கு எதுவும் அட்வைஸே பண்ணாதீங்க. எல்லாருக்குமே எல்லாம் தெரியும்னு நம்புங்க. உங்களுக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியும்னு நீங்கள் நினைக்கும் பொழுது தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்துடுது.
சுக்கிரன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காரு, நல்ல பலன் கிடைக்குது, பொருளாதார வரவு ஏற்படுது. செலவு இல்லாத பொருளாதார வரவுலாம் பெரிய விஷயம். இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி அழகாக எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா சக்ஸஸ் தாங்க. சந்திரன் உங்களுக்கு சரியில்லைங்க, எப்பயுமே மன உளைச்சலாகவே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரியான காலகட்டத்தில் நாம் நிதானத்தை கடைப்பிடிச்சி தாங்க ஆகணும். மனசில் எப்பயும் பழைய நினப்பு, பழைய க கஷ்டம், சோகம் இதையெல்லாம் வச்சுக்கிட்டே இருந்தால் காலத்துக்குமே மன உளைச்சலாக தான் இருக்கும். அதெல்லாம் விட்டுட்டு வாங்க. எல்லா கஷ்டமும் பட்டுட்டீங்க, பரவாயில்லைங்க, சரியாயிடுங்க. உங்களுக்கானது உங்களுக்கு எப்பயுமே இருக்குன்ற உறுதியோடு வெளியே வாங்க. மனசை ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. காலம் உங்களுக்கு கனிவான காலமாக இருக்குது. இந்த காலத்தை பயன்படுத்தினா கூட போதுங்க. போனதை நினச்சிக்கிட்டே இருக்காதீங்க. இந்த டைம் நீங்கள் சரி பண்ணால் கூட உங்கள் வாழ்க்கையில் ஓஹோன்னு தான் இருப்பீங்க. அதனால் இதெல்லாம் நினச்சி வருத்தப்படக்கூடாது. சனி பகவான் ஓரளவுக்கு உங்களுக்கு சுமாரான பலனை தாங்க கொடுக்குறாரு, பெரிய பலன் கிடையாது. ஆனால் இருந்தாலும் முதல் இருந்ததுக்கு இல்லாமல் இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல பலனும் கொடுக்குறாரு. தேக ஆரோக்கியம் ஏற்படும். அதே போல் ஆயுள் தீர்க்கம் உண்டாகும். இது நாள் வரைக்கும் உடம்புல ஏதோ பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். சைனஸ், சளி, ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு உடல் பாதிப்பு அதிகமாக இருந்துச்சு. இப்போ எல்லாமே மாறும் பாருங்கள். தெளிவாக இருப்பீங்க, ஆரோக்கியமாக இருப்பீங்க. அப்போ உடம்பு தெளிவானாலே தைரியம் வந்துடும். அப்போ உங்களுக்கான சூழ்நிலை சரியான அமைப்பில் ஏற்பட்டுக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளில் உங்களுக்கு இன்னும் மாறுதல் ஏற்படுங்க. சனி பகவான் உங்களுக்கு சுற்றி இருக்கிறவங்களால தான் சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுக்க பார்க்குறாரு. மிச்சப்படி ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது, பொருளாதார விரயம்லாம் கிடையாது. ஆனால் கையாளும் விதத்தை சரியாக கையாண்டிங்கன்னா சரியாக போயிடும். அதை விட்டுட்டு தேவையில்லாத எதையாவது செய்ய போனீங்கன்னா பொருளாதார விரயத்தையும் கொடுப்பார். நிச்சயமாக உறுதியாக சொல்கிறேங்க. அவர் வந்து இப்போதைக்கு அவர் உங்களுக்கு எதுவுமே பிரச்சனை இல்லாமல் தான் கொண்டுட்டு போகிறாரு. நீங்கள் ஏதாவது செஞ்சீங்கன்னா யோசித்து செஞ்சுக்கோங்க. தவறுதலாக போச்சுன்னா அது பெரிய இழப்புகளை சந்திக்கிறதுக்கு ரெடி ஆகிற அளவுக்கு சனி பகவான் உங்களுக்கு கொடுத்துருவார். அதனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் எல்லாம் நல்லா தான் இருக்குது. இதை சரியாக பயன்படுத்திக்கோங்க. தேக ஆரோக்கியம் ஏற்படுது. பேசும்பொழுது மட்டும் கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. யார்கிட்டையா இருந்தாலும் பரவாயில்ல, அதுவும் குடும்ப உறுப்பினர்கிட்ட பேசுறதெல்லாம் அதிகமாக பேசுறது, அதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஏன்னா அவங்களோட சப்போர்ட் இருந்தால் மட்டும்தாங்க வாழ்க்கையில் எங்கேயுமே ஜெயிச்சு நீங்கள் நிற்க முடியும். ஊர் உறவுகள் எல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுதுன்னா அவங்க தேவைகளுக்காக அவங்க உங்களை ஏதாவது உங்களோட ஆதாயத்தை தேடுறாங்க. ஆனால் குடும்ப உறுப்பினர் அப்படி கிடையாது. நீங்கள்லாம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க அவங்க தான். அவங்க சப்போர்ட் கிடைச்சாலே நீங்கள் நல்லா இருந்துருவீங்க. அதனால் அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. அவங்கக்கிட்ட கொஞ்சம் அனுசரணையாக இருங்க, வாழ்க்கை சிறப்பாக போயிடுங்க. ராகு கேது நல்லா இருக்காருங்க. ராகுவும் கேதுவும் உங்களுக்கு சிறப்பான பலன் கொடுக்குது. ராகுவால் பொருளாதாரம் வருதுங்க, வளர்ச்சி ஏற்படுது. ராகு உங்களுக்கு நல்ல சப்போர்ட் பண்ணுறார். இது நாள் வரைக்கும் பொருளாதார தடையாக இருந்திருக்கலாம், இல்லை வந்தாலும் விரையாயிருக்கலாம். இப்போ பொருளாதாரம் தடை இல்லாமல் கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு ராகு சப்போர்ட் பண்ணுது. அதே போல் மனசுக்குள்ளே இத்தனை நாளாக ஏதோ ஒரு பிரச்சனை, பயம், குழப்பம்லாம் இருக்கும், தெளிவாயிடுவீங்க.
இதுக்கு மேலே கவலை கிடையாது உங்களுக்கு. கவலைப்படாதீங்க. இதை நினச்சிக்கிட்டா சரியாக போயிடும். அதே போல் கேதுவாலையும் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. இது வரைக்கும் பிரச்சனை தலை தூக்கி நின்னவங்க கூட இப்போ உங்களை விட்டு ஒதுங்கி போயிடணும், இல்லைன்னா அடங்கி போயிடணும். இது ரெண்டு வந்து கேது பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறார். புதுசாக பிரச்சனைகளை எதையும் கொண்டாட மாட்டார். அரசாங்கத்துலேருந்து ஏதாவது உதவி கேட்குறீங்களா? நிச்சயமாக கிடைக்கும். அரசாங்கத்துலேருந்து பலன் கிடைக்கும். மாறுதல் ஏற்படும், நல்லது நடக்கும். வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கான காலகட்டம் வந்துருச்சு. ஆனால் நிதானம் ரொம்ப முக்கியம். இந்த காலகட்டத்துலேயும் நீங்கள் அமைதியாக தான் இருக்கணும். இப்போ எதையோ ஒன்று பிடிச்சிக்கிட்டு தடால் புடால் பண்ணிட்டீங்கன்னா இதுக்கப்புறம் சரி பண்ணுறதுக்கு இன்னும் பல ஆண்டு காலம் ஆகும். ஏற்கனவே எத்தனையோ ஆண்டு காலம் வந்துடுச்சு, கஷ்டத்துலேயே வந்துட்டீங்க. இப்போ அதை சரி பண்ணுறதுக்கான காலகட்டம் சரியாக இருக்குது. நிதானமாக பயன்படுத்திக்கோங்க. உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் தான் இருக்குது. எல்லா கிரகங்களும் உங்களுக்கு நல்லது தான் நினைக்கிது, சப்போர்ட் பண்ணுது. அது உங்கள் ராசிநாதனும் ஓரளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டாக தான் இருக்கார். தைரியமாக இருந்தால் மட்டும் போதும். வாழ்க்கையில் பொறுமையும் தைரியமும் நிதானத்தோடு செயல்பட்டீங்கன்னா வெற்றி உறுதிங்க.